என் பேர் தாசு. நான் சொந்த ஊர் வந்து பிடாரிப்பட்டு. அங்கே தான் நான் பழைக்க வந்தேன் சென்னைக்கு. போயிட்டு வந்துடுமா. அப்புறம் டீ கடையில் வேலை சேர்ந்தேன். சேர்ந்த முப்பாடு நம்மளும் சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலான்னு அப்புறம் அதுக்கு ஒரு காசு சேர்த்தேன். இந்த வண்டி வாங்கினேன். இதை வச்சு தான் நான் வந்து எல்லாமே சேர்ந்து பசங்களை படிக்க வச்சு போனேன். எல்லாமே இந்த கடை வச்சு தான். ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தேன். கொஞ்சம் நல்லா ஆட்டம் கொடுத்து இன்றைக்கி நல்லா இருக்கேன்.
ரெண்டு நாளாக கடையை காணோம்.
உடம்பு சரியில்லை ஐயா, 2 நாளாக.
நம்ம நைட்டில் ஒரு ரீசனு தானே இருக்கிறோம். கடை இருக்குதே, ஒரு டீயை சாப்பிடுவோம், மோர் சாப்பிடுவோன்னு இருக்கும். நீ பாட்டுன்னு லீவை போட்டேன்னா நாங்கள் எங்கே
வேறு போடுறேன் ஐயா, உடம்பு சரியில்லாதான் லீவ் போடுறேன்.
டீயை கொடுக்கும்போது நம்ம டீ ஓனி பண்ணே இல்லையா? ஆ கடையில் உடம்பு
பண்ணிட்டேன் ஓடியே தான் வந்தேன்.
ஆ
கழுத்து வலி, தலைவலி.
நல்ல பொருளை இருக்கிற இடம் தானாக தேடி வர ஜனங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் எவ்வளோ நாள் போட்டுனுக்கிற கடை இது?
நானா அவர் 20 வருஷம் போட்டுக்கிறேன்.
ஆ 20 வருஷமா?
பூரா
டீல தண்ணியை கலக்க மாட்டிய, உனக்கு கட்டுப்படி ஆகுதா?
மக்கள் சாப்பிட்டு வரணும் இல்லை.
ஆ என்னத்தில் உண்மையிலே டீ நல்லா இருந்தாரா? தண்ணி குடிச்சு எதிர்க்க டீ சாப்பிட்டு வருவோம்ல. எப்படி இந்த வேலை செய்யணும்னு தோணுச்சு?
அவர் டீ கடை வச்சுருந்தேன், கஷ்டப்பட்டேன். சரி நம்மளும் சொந்தமாக தொழில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன்.
அதுவும் நைட்டில் இந்த ஏரியாவில் போகிற எப்படி தோணுச்சு?
நைட்டில் தான் வியாபாரம் ஒன்று ரெண்டு வரும். சரி கடை எப்படி விட்டாலும் ஓட்ட சொல்லிட்டு வெளியே
ஆ
இந்த
நல்லா கரெக்டாக ஓடுது.
கடைகள் கூட கால் பண்ணாங்க ஓடுது. சமோசா
வியாபாரம்லாம் எப்படி நான் போகுது?
பரவாயில்ல.
கட்டுப்படி ஆகுதா?
ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காமல் போயிடும். ஒரு நாள் தொழிலில் சார்.
ரெகுலர் கஸ்டமர்லாம் கரெக்டாக வந்துடுறாங்க.
ரெகுலர் கஸ்டமர்லாம் வந்துடுவாங்க.
ஏன்னா தொல்லைங்கள்லாம் இருக்குதா?
குழந்தைங்க இருந்தால் யாரும் சமாளிக்க தான்.
அது பொழப்பா போச்சுல.
ஆமாம்.
நைட்டில் நம்ம கஷ்டத்துக்கு ஒரு டீ வியாபாரம் பண்ணால் 1008 தொல்லைங்க வந்து நம்ம இது பண்ணுது.
சரி.
இதை வந்துச்சு சூடாக சமோசா. அதான் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதேன்னு யோசித்தேன் நான். அந்த டப்பாவெல்லாம் தேடி நின்று எடுப்போமே, சைக்கிளில் மேலே இருக்கும் சமோசா. டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி சமோசா சாப்பிடுவேன். சமோசா லேட்டாக வருவேன். இப்போ டீ
சமோசா வந்து இங்கே தான் கடல் கடல்.
ஆ அதான்
அப்படி நைட்டு வியாபாரத்தை முடிச்சு வீட்டுக்கு போவேன். ஒரு 2 ஹவர் படுப்பேன். 6 மணிக்கு சாப்பாடு செய்வேன் வீட்டுக்கு. சாப்பாடு பசங்களாம் அனுப்பிச்சி விட்ருவேன். பசங்க அனுப்பிச்சி விட்டு ஆஃபீஸில் அனுப்பிச்சி விட்டு அதுக்கு போய் நம்ம சாப்பிட்டு கம்பெனிக்கு டீ எடுத்து போவேன் ஆஃபீஸுக்கு. கொடுத்துட்டு வந்து அப்புறம் பிள்ளைங்களுக்கு சாப்பிட்டு போட்டுருவேன். திரும்பி 12 மணிக்கு 1 மணிக்கு ஏதாச்சும் டீ போடுவேன். மதியம் டீ எடுத்து போவேன். எடுத்து கொடுத்து திரும்பி வருவேன். திரும்பி நைட்டுக்கு சரக்கு என்ன வாங்கணும் போய் மார்க்கெட் வாங்கிட்டு வச்சுருவேன். வாங்கிட்டு வச்சுட்டு அப்புறம் போய் திரும்பி 2 ஹவர் 3 ஹவர் தூங்குவேன். அப்போ திரும்பி நைட்டு வியாபாரத்துக்கு வந்துடுவேன். நைட்டு சாப்பிட மாட்டேன், தூக்கம் வரும். அதனால் நைட்டு சாப்பிட மாட்டேன். என்ன ஆசை, நம்மளுக்கு சொந்தமாக கடை வைக்கணும்னு ஒரு ஆசை. அந்த கடை வச்சேன். ஒரு தண்ணி ஊற்றி கடை வைக்கணும்னு வச்சிட்டேன்.